Vanakkam mamu. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மாசாணியம்மன் கோவில் மயான பூஜைக்கு வந்திருக்கோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தா தேனி மாவட்டம் கடமலைக்குண்டு மயிலாடும்பாறை ஊராட்சி ஒன்றியம் தங்கமாலபுரம் பஞ்சாயத்து கோவில்பாறை என்ற கிராமத்தில் அமைஞ்ச இந்த மாசாணியம்மன் கோவில் திருவிழாவுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவிலுக்கு வந்து கோவில் நிர்வாகத்திலேருந்து நமக்கு வந்து வீடியோ எடுக்க அழைப்பிட்டு இருந்தாங்க. அவங்க அழைப்பை ஏற்று வீடியோ எடுக்க வந்திருக்கோம். இந்த கோவில் வந்து கோவில்பாறை என்ற ஊருக்கு வந்து ஃபஸ்ட்டு நுழைவாயில் முதல் முதல்ல இந்த மாசாணியம்மன் தாயை பார்த்துட்டு தான் அந்த கோவிலுக்கு உள்ள ஊருக்குள்ளேயே போக முடியும். அப்படி ஒரு அற்புதமான கோவில். எப்பயுமே தை மாதம் இந்த கோவிலுக்கு வந்து வருஷம் வருஷம் மயான கொள்ளை பூஜை நடக்கும். இந்த மயான கொள்ளை பூஜைக்கு வீடியோ எடுத்து போட வந்திருக்கோம். இந்த மயான கொள்ளை பூஜையில் என்னென்ன பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்க, எதை என்னென்ன சாஸ்திர சம்பிரதாயம் பண்ணுறாங்க அப்படின்றத உங்கள்கிட்ட எடுத்து சொல்லித்தான் இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். இந்த வீடியோ முதல் பாருங்க. இந்த மயான கொள்ளை பூஜையில் இது வந்து சுடுகாட்டில் நைட்டு 10 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் இந்த பூஜை நடக்கும். 11 மணி ஆயிரம் தான் இந்த பூஜை இருக்கு. அந்த பூஜை முடிய 1 மணி ஆயிரும். இந்த 1 மணி பூஜைக்கு வந்து சிறுவர் முதல் பெரியவர் வரை குழந்தைகள் முதல் எல்லாரும் சீரு சிறப்புமாக அழகாக அம்சமாக பயபக்தியோட மயான கொள்ளை பூஜைக்கு வந்திருக்காங்க. அந்த ஆத்தாவின் அருளால் மயான கொள்ளை பூஜைக்கு வந்திருக்காங்க. இவங்க எல்லாரும் அந்த மயான கொள்ளை பூஜையை பார்க்க வந்த கிராம பொதுமக்கள் மற்றும் அனைத்து ஊர்லேருந்து வந்த சொந்த பந்தங்கள் எல்லாம் வந்து இந்த மயான கொள்ளை பூஜையில் கலந்துக்கிறதுக்கு வந்திருக்காங்க. இந்த மயான பூஜை நடக்கிற தருணத்தில் இவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த மயான கொள்ளை பூஜை எடுத்து போடும்போது அந்த பந்தலுக்கு வெளியில் அழகாக அப்போ பக்தர்கள்லாம் அழகாக உட்காந்து சாமி கும்பிட்டு நேர்த்திக்கடன் இது மயான கொள்ளை பூஜையை பார்க்கறதுக்கு வந்து அவ்வளோ அழகாக வந்து ஆளுங்க வந்து அப்படியே பயபக்தியோடு வந்து உட்காந்துருக்காங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து கடமலை மயிலை ஊராட்சி ஒன்றியம் தங்கமலம் பஞ்சாயத்து கோவில்பாறையில் வந்து மயான கொள்ளை பூஜைன்றது வந்து எங்களுக்கு இந்த ஒத்த சாமி தாங்க. இந்த மாசாணியம்மன் தாயை பார்க்கறது எங்களுக்கு ஒன்று தான் எங்களுக்கு புதுசு. ஏன்னா எங்கள் ஏரியாவில் இந்த மாசாணியம்மன் அப்படின்னாலே இந்த சாமி தான் எங்களுக்கு. வந்து இந்த சாமிக்கு வந்து வார வாரம் செவ்வாய் வெள்ளிக்கிழமை வந்து கோயிலில் வந்து பூஜை நடக்கும். எந்த கட்டணமும் கிடையாது. அழகாக நீங்கள் வந்து சாமி கும்பிட்டு சாமியை தரிசனம் செஞ்சுட்டு போய்க்கலாம், வச்சுக்கலாம். எந்த கட்டணம் கிடையாது. உங்கள் மனசுப்படி பத்தி சூடம் மட்டும் வாங்கி கும்பிட்டு சாமியை கும்பிட்டு போய்க்கலாம். அவ்வளோ பெரிய அழகு சிறப்பு வாய்ந்த கோயில் நம்ம பொள்ளாச்சி ஆனைமலை மாசாணியம்மன் கோயிலில் பார்த்த அழகு இந்த கோயிலில் இருக்கும். அப்படியே அந்த ஆத்தாள் அங்கே எப்படி பார்க்குறோமோ அதோட சிறப்பு தோற்றம்தான் இங்கே இந்த தங்கமாலபுரம் பஞ்சாயத்து கோவில்பாறைன்ற ஒரு அற்புதமான கிராமத்தில் அந்த ஆத்தாளை வந்து அப்படியே வடிவமைச்சு சூப்பராக எங்கள் ஜெயராசு அண்ணன் வந்து வருஷ வருஷம் இந்த நிகழ்ச்சி இந்த ப்ரோக்ராம் நடத்திக்கிருக்காரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா எங்கள் கோயிலுக்கு வந்து சும்மா இருக்கும்போது செவ்வாய் வெள்ளிக்கு வாங்க, சூப்பராக இருக்கும். ஒரு எட்டு வந்து கோவிலை பார்த்துட்டு போங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்கள், இப்போ நாங்கள் மயானத்தில் இருக்கோம், சுடுகாட்டில் இருக்கோம், நடு சாமத்தில். இப்போ 11 மணிக்கு நாங்கள் சுடுகாட்டில் இருக்கோம். சுடுகாட்டில் பாருங்கள், பொம்பளை பிள்ளைய, ஆம்பளை பிள்ளைய, குழந்தைகள், சிறுவர்கள், பெரியவர்கள் எல்லாரும் வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்து அம்புட்டு அழகாக வந்து இப்போ இது பண்ணிக்கிருக்காங்க. பார்க்க பார்க்க பவ்யமாக பகிரங்கமாக அழகாக இருக்கும் பாருங்கள். இப்போ பூஜை நடக்க போதுங்க. பூஜை நடக்கிற தருணத்துக்கு வந்துட்டு நம்ம சாமி குளிச்சுக்கு இருக்கிறாரு. பூஜை நடத்துகிறோம். இதுதான் மயான கொள்ளை பூஜை. சாமி வந்து அப்படியே ஆடி வந்து மண்டை ஓடியும் எலும்பு எடுத்து அந்த பூஜை எடுத்து கொண்டு போய் ஊரில் மாயில் வச்சுக்கிட்டே போய் சாமிகளுக்கு விபூதி கொடுத்து சாமியை கும்பிட்டு முடிச்சாச்சுன்னா இன்று நடக்க போகிற பூஜை வந்து சிறப்பாக நைட்டோட நைட்டாக முடிஞ்சிடும். அதுக்கடுத்து ஒரு நாள் விட்டு பூக்குழி இறங்குற விஷயம் போடுவாங்க. அதையும் நான் வீடியோ எடுத்து போடுறேன். தரவாக பாருங்கள், சூப்பராக பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ பேர் பாருங்கள் கோயிலில் அம்மா ஆத்தாளை சுற்றி எத்தனை பேர். இந்த அற்புதமான தருணம் எங்கே எப்படி நான் எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்க வந்துருக்காங்க. இந்த பூஜையில் கலந்துக்கிறதுக்கு வந்து நம்ம முன்னோர்கள், அதாவது நமக்கு முன்னாடி இறந்தவங்க, அதாவது வயசுக்கு மூத்தவங்க, இறந்தவங்களுக்கு இந்த ஆத்தாளுக்கு வந்து அங்கே அவங்க சாப்பிட்ற பொருள் என்னென்ன, பீடி, சீரட்டு, ஆப்பிள் பழம், ஆரஞ்சு பழம், அவங்க முன்னாடி இறந்தவங்க என்னென்ன சாப்பிடுவாங்களோ அதை பூரா எடுத்துகிட்டு வந்து சாமிக்கு வந்து படையல் வச்சு அவங்க பேரை எழுதி அழகாக சாமியை கும்பிட்டு இது பண்ணுவாங்க. இதுதான் அந்த இது வரும் பாருங்கள். அந்த பீடி சீட்டு இருக்கா, முறுக்கு, என்னென்ன இப்போ ஒரு மனுஷன் சாகிறதுக்கு முன்னாடி அவன் என்னென்ன ஆசைப்பட்டு சாப்பிடுவாரோ அதை பூரா வந்து இங்கே படைச்சிட்டு ஆத்தாளுக்கு முன்னாடி மயான கொள்ளை நடக்க முன்னாடி படைச்சிட்டு அப்படியே நேராக வந்து பூசாட்டு வந்து அந்த பேரை சொல்லி விபூதி தட்டில் எழுதி கொடுத்து அவங்க பேரை சொல்லி இது பண்ணால் அவங்க ஆத்மா சாந்தி அடையும்ன்ற ஒரு ஐதீகம் இதில் இருக்குது. அவங்க பரிபூரணமாக சாந்தி அடையும் அப்படின்ற ஒரு இது இருக்குது. பாருங்கள், தொடர்ந்து வாங்க மயான கொள்ளைக்கு போவோம்.
மாசாணி தாயே, அம்மா மாசாணி தாயே, இந்த சூறையிடும் நேரத்தில் உனைப்பாடி அழைக்கும் பொழுது ஓடோடி வந்து ஒரு கையில் சூலமும் ஒரு கையில் கபாலமும் ஏந்தியே வரும்பொழுது அம்மா மாசாணி உல்லாச பாவனையில் உலகை காக்க வருபவனே.
ஆங்கார சத்தமிட்டு ஆடியே வந்திடுவா மல்லாந்த பாவனையில், மல்லாந்த பாவனையில் இந்த உலக மக்களை காக்க ஓடோடி வருபவளே எந்தாயி மாசாணி, எந்தாயி மாசாணி, நீதிக்கு ஒருத்தியாக, நீதிக்கு ஒருத்தியாக இருப்பவள் மாசாணி. உன் பேரை தான் சொல்லி ஓடோடி வந்திடுவா. எப்படி வருவான்னா ஆங்காரமாகவும் ஓங்காரமாகவும் எட்டி குதி குதித்து எழுந்தோடி வரும் பொழுது ஆனமலை வாழுகின்ற தாயே மாசாணி உன் பேரை தான் சொல்லி ஓடியே வரும் பொழுது இந்நேர வேலை தண்ணில சூறையிலும் வேலையிலே கூப்பிட்ட குரலுக்கு ஆங்கார சத்தமிட்டு ஆடியே வந்துடுவா தாயே மாசாணி. எவ்வளவு தான் எடுத்து வேலையே வரும் பொழுது இந்நேர வேலை மாசான கரையோரம் மல்லாந்த பாவனையில் முனைப்பாடி இழைக்கும் பொழுது இந்நேர வேலைதனில கூப்பிட்ட குரலுக்கு அவ எப்படி வர்றானா? அம்மா கொள்ளக்காரி கொள்ளக்காரியா, அவ மாசாணி மையான கொள்ளக்காரியா. அம்மா கொள்ளக்காரி கொள்ளக்காரியா, அவ மாசாணி. அம்மா நீ திரிசூலம் கையில் எடுத்து அந்த சூறையிட்டு வருபவளே ஓங்கார சத்தமிட்டு ஆங்கார மாயெழுந்து ஆவேச காரியம்மா பொல்லாத மாசாணி கூப்பிட்ட குரலுக்கு நெஞ்சை பிளந்து இறைகுடல் வாங்கி ஈரலை பிடுங்கி நாக்கு நிலை கவ்வி பொல்லாத மாசாணி கூப்பிட்ட குரலுக்கு அவ எப்படி வர்றானா, அவ எப்படி வர்றானா? அம்மா மையான கொள்ளக்காரியா, மையான கொள்ளக்காரியா, மாசாணி கொள்ளக்காரியா. அம்மா நீ மண்டை ஓட்டு மாலைக்காரி, அம்மா நீ மண்டை ஓட்டு மாலைக்காரி, அந்த முழங்காலு சில்லெலும்ப நீ முறுக்குன்னு சங்கரிப்ப, அந்த கணுங்காலு சில்லெலும்ப நீ கரும்புன்னு சங்கரிப்ப. பொல்லாத மாசாணி சுடுகாட்டு காரின்னு மயான பாரின்னு பேரால பேரெடுத்த மாசாணியாகப்பட்டவ எப்படி வர்றானா? அம்மா மண்டை ஓட்டு மாலைக்காரியா, அவ மாசாணி மண்டை ஓட்டை மாலை அணியும் அன்னையே மாசாணி. நீ சூறையாடும் நேரம் என்ன? அடியே பித்தவரி பிடித்தவளே, பித்தோட்டக்காரி, இந்நேர வேளையிலே மாசாணியாகப்பட்டவர் எப்படி வேணா அடி பித்தவரி பிடித்து வந்தாளா?
ஏய் வாடா வாடா, ஏய் வாப்பா.
பின்னாடி வாங்க,
சாமி
பின்னாடி வாங்க.
எங்கெல்லாம் போகணும் சாமி?
முன்னாடி வராதீங்க, முன்னாடி வராதீங்க, சைடில் இருங்க. அப்படி போய் போதும் சாமி, அப்படியே சைடில் அப்படியே அங்கிட்டே இருக்கீங்க சாமி. அங்கிட்டு அப்படியே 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 வாங்க சாமி.
மயான கொள்ளையில் சாமி வந்து அந்த வாயில் வச்சுருக்க எலும்பையும் மண்டையோடையும் கும்பிட்டு வெளியில் வந்துட்டால் ஒரு ஆள் கூட மயான சாமிக்கு பின்னாடி ஆள் பூரா ஒடியாந்துருவாங்க. ஒடியாந்து வந்து சாமி அங்கேருந்து அந்த கோயில் முன்னாடி இது வரைக்குமே பின்னாடியே அழைச்சிட்டு வந்து சாமி வந்து வாயில் அந்த எலும்பு கூட வாயில் கவி இருக்கிறாரா, அதை கவிட்டு வந்து அங்கே இருக்க பக்தர்களை பூரா காட்சி அளித்து விபூதி வாங்கிட்டு அவங்க பூரா போயிடுவாங்க. போனால் பிறகு அவங்க அம்மாவை வர வச்சு சாமி கும்பிடுவாங்க. இந்த வருஷம் வந்து ஜெயராஜ் அப்பா அண்ணந்தே வந்து எப்பயுமே பூஜாரியாக இருப்பார். இந்த வருஷம் அவர் மகன், அவருக்கு கொஞ்சம் உடம்பு இதாகிறதுனால அவர் மகன் பூசாரியாக இருந்து இது நடத்தினார். பார்க்கவே சீரும் சிறப்புமாக நல்லா சூப்பராக இருந்துச்சு. தொடர்ந்து வந்து நம்ம வணக்கம் மாமா யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க நம்ம சொந்த பந்தத்துக்கு சொல்லி நம்ம யூடியூப் சேனல் மறுபடியும் இதுவாக வந்து எல்லோரும் சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுங்க. ஏன்னா நம்ம ஏரியாவில் நடக்கிற அனைத்து விசேஷங்கள் வந்து வணக்கம் மாமா யூடியூப் சேனலில் போட்டுருவேன். கொஞ்சம் வீடியோ இதுக்கு முன்னாடி வர்ற தாமதமானதுனால யாரும் கவலைப்பட வேணாம். நான் கண்டிப்பாக வந்து அடுத்து வர்ற வர்ற தருணத்தில் வந்து உங்கள் ஏரியாவில் என்ன நிகழ்ச்சி நடந்திருந்தாலும் எங்கிட்ட சொல்லுங்கள். கம்பல்சரி கண்டிப்பாக வந்து உங்கள் மன திருப்தியாக வந்து உங்கள் ஊர் நம்ம தேனி மாவட்டத்தில் எந்த ஏரியாவில் வந்தாலும் சரி ஒரு ஃபோன் போட்டால் போதும், உங்கள் இல்லம் தேடி வந்துடுவேன். வணக்கம் மாமி. இன்றைக்கி கோவில் பாறை மாசாணியம்மன் கோவிலிருந்து.